உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் அக்னீஸ்வரி.
Okay okay. நீங்கள் சினிமா பாட்டு கேட்குறது உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ,
யார் பாட்டெல்லாம் விரும்பி கேட்பீங்க?
எல்லா சாங்ஸுமே கேட்பேன்.
இல்லை ஒரு பர்டிகுலராக இவங்க பாட்டுனா நான் விரும்பி கேட்பேன் அப்படின்னா என்ன பாட்டு அது?
விரும்பி
யா யாரோட பாட்டு?
எல்லா சாங்கும் விரும்பி கேட்பேன். இவங்க சாங்குன்னு சொல்லி ஆ.
சரி, ஓகே, யுவன் ஷங்கா. ஓகே, அவரோட பாட்டில் ஒரு நடுவில் வர்ற லைன் மட்டும் சொல்கிறேன், அது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? உன்னிடம் கோபம் இங்கு நான் கொண்டால் எங்கு போவது யாரை பார்ப்பது? சொல்லுங்க. ஏங்க யுவனோட வெறித்தனமான சாங் இதெல்லாம்.
பாட்டை பாடியிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
காத்துதான் வருது.
பாட்டை பாடியிருந்தா தெரிஞ்சிருக்குமே.
பாட்டா பண்ண கண்டுபிடிச்சிருவீங்களே, இது ஒரு சேலஞ்சு, அதனால தான். உன்னிடம் கோபம் இங்கு நான் கொண்டால் எங்கு போவது? சூப்பரான யுவனோட டாப் டென் சாங்ல இந்த பாட்டு வரும்.
தெரியல.
தெரியலங்களா? நான் சொல்லட்டுங்களா? தேவதையை கண்டேன் காதல்.
உன்னிடம் கோபம் இங்கு நான் கொண்டால் எங்கு போவது, என்ன ஆவது, என் வாழும் தாழ்வும் உன்னை சேர்வது.